காங்கிரஸ்ல இன்றைக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு தலைவர்கள் அந்த கூட்டணியில இருந்து வெளியே போயிட்டாங்களா? ஒரு பெரும்பான்மையான மிக செல்வாக்கு மிக்க தலைவர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியே போயிருக்காரா? இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒரு கூட்டணியிலிருந்து வெளியே போயிருக்கிறாரா?
போகல.
இல்ல இன்றைக்கு இந்தியா கூட்டணியிலிருந்து மிகப்பெரிய தலைவர் ஒருவர் அங்கம் வகிப்பவர் நேரடியாக பாஜக கூட்டணி சென்றார்னு செங்கோட்டையன் போன்ற ஒரு தலைவரை இங்க காட்டுங்க. காங்கிரஸ் இன்றைக்கு வலிமை பெற்றிருக்கிறதா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு 140 கோடி மக்கள்ல 40 கோடி மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவராக இன்றைக்கு நரேந்திர மோடி இருந்தாலும் 100 கோடி மக்களால் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி தலைவர் திகழ்கிறார். இன்றைக்கு 69 லட்சம் பேர் நேரடியாக பீகார்ல SIR இருந்து நீக்கப்படும் போது, ஹரியானால 8 ஓட்டுக்கு ஒரு கள்ள ஓட்டு போடும் போது நேரடியாக யாரிடம் போய் முறையிடுறாங்க? நரேந்திர மோடியிடமா முறையிடுகிறாங்க? நேரடியாக எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி இடமெல்லாம் முறையிடுறாங்க. அப்ப மக்களுக்கு தெரிகிறது யாரிடம் சென்றால் நியாயம் கிடைக்கும் என்பதை மக்கள் தீர்மானிக்கிறார்கள். அதனாலதான் இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார் ராகுல் காந்தி அவர்கள். நீங்கள் மறுத்து பேச முடியுமா? பீகாரின் வீழ்ச்சி அது குறித்து இன்றைக்கு தவெக காங்கிரஸ் கூட்டணி செல்கிறதா? அதிகப்படியான இடங்களை பிடிக்கிறதா? ஏன் பீகார் தான் இங்க தமிழ்நாடுடைய அளவுகோல? அதாவது பீகார்ல நேரடியாக அதிகப்படியான இடங்களை பெற்றது பாஜக. அப்ப இங்க பாஜக வெற்றி பெற்றோன்னு ஓட்டிருக்கிறீங்களா? இல்ல பீகார்ல நடந்த SIRல 69 லட்சம் பேரை நீக்கப்பட்டு மிகப்பெரிய முறைகேடு நடைபெற்று ஒரு ஆளுக்கு 10,000 ரூபாய் ஓட்டுக்கு காசு கொடுத்து 75,000 கோடி நேரடியாக வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு 1,25,00,000 பெண்களுக்கு நேரடியாக வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டதுக்கு பின்பாக SIRக்கு பின்பாக கூட காங்கிரஸ் தன்னிச்சையாக சுயேட்சையாக அதிகப்படியான வாக்கு சதவீதத்தை மூன்றாவது இடத்தை பிடித்திருக்க, அதையே நீங்க அளவுகோலா வைக்கிறீங்க. இதே இந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது காங்கிரஸ் முக்து பாரத் என்று பேசியதற்கு தான் இன்றைக்கு பெரும்பான்மை இழந்து நடுத்தருவில் நிற்கிறது பாஜக. மறுத்து பேச முடியுமா உங்களால? இல்லைன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஓகே, நம்ம டைவர்ட் பண்ண வேண்டாம்.
காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் ஒத்துக்குங்க, அப்ப ஒத்துக்குங்க, தப்புன்னு சொல்லுங்க.
சரி, ஓகே.
ஆமா சார் தப்பு, எக்காரணத்தை கொண்டும் காங்கிரஸ் கட்சி பிராந்திய கட்சியை பத்தியே பேசல.
இல்ல, பிராந்திய கட்சிகள் ஆர்ஜேடியுடன் இது வரைக்கும் கூட்டணி வச்சது கிடையாது.
நீங்க கேட்ட கேள்வி என்ன? பாஜக தமிழ்நாட்டில் நுழைவதை நீங்கள் தடுக்கிறீர்களா இல்ல உதவுறீங்களான்னு கேட்டீங்கல்ல.
சரி, ஓகே ஓகே சார். இல்ல இல்ல, நான் அப்படி கேட்கல.
அப்ப உதவுறீங்கன்னா நாங்க காங்கிரஸ் கட்சி அலோவ் பண்றோமா? காங்கிரஸ் கட்சி இல்ல interpretation பண்ணல, discrepancy.
என்னோட பேச்சை நீங்க இன்டர்பிரேஷன் பண்றீங்க. No no no, this is not fair.
No no, that is fair.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய SRS Ibrahim sir தான் இருக்காங்க. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
சிறப்பாக இருக்கும். காங்கிரஸ் திமுக கூட்டணியில என்னதான் நடக்குது? அண்மை காலத்துல காங்கிரஸ் கட்சி தவெகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது என்று அன்அபிஷியலாக பல ரகசியமான தகவல்கள் நாளிதழ்களில் கூட அது மாதிரியான செய்திகள் வந்து நேற்றைய முன்தினம்லாம் வந்து தலையங்கமாகவே வந்து இடம்பெற்றதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம்.
ம்
நம்ம பேசிட்டு இருக்கும் தருவாயில சற்று முன்னதாக கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அம்மையார் ஜோதிமணி அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு ஒன்றும் அந்நியப்பட்டவர் அல்ல விஜய் அவர்கள்.
ம் ம்
2010லயே அவர் வந்து காங்கிரஸ் கட்சியோடு இணைப்பதற்கெல்லாம் வந்து தலைவர் ராகுல் காந்தி அவர்களோடு வந்து பேச்சுவார்த்தை நடத்தியவர் அப்படிங்கிற கருத்துப்பட ஒரு கருத்தை வந்து விதைக்கிறாங்க.
ம் ம்
ஸோ காங்கிரஸ் திமுகவுடன் சலிப்பு தட்டி விட்டதா?
அதாவது ஒரு மையப்புள்ளியில் நீங்கள் கேட்ட கேள்வி, காங்கிரஸ் திமுகவுடன் சலிப்பு தட்டி விட்டதா என்று சொன்னால், கூட்டணி கணக்கு இல்லை அரசியல் அதிகாரம் இல்லை அரசியல் பேரம் இல்லை வந்து பதவிக்காக இந்த கூட்டணி அமைய பெற்றதா என்று கேட்டால் நான் இல்லை என்று தான் சொல்லுவேன். காரணம், இது சித்தாந்த ரீதியான கூட்டணி. இந்தியா என்ற கூட்டணி என்றைக்கு அமைக்கப்பட்டதோ 18க்கும் மேற்பட்ட கட்சிகள் இன்றைக்கு 28 கட்சிகள் வளர்ந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிக பெரும்பான்மையாக முதலமைச்சர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய பெரிய கூட்டணி வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி. அதிலும் சிறப்பாக சொல்ல போனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த இந்தியா கூட்டணியை முதன்மை வகித்து அதை அங்கமாக செலுத்துகிறார், அங்கம் வகிக்கிறார். அதே நேரத்தில் முதன்மை வகித்து ஒவ்வொரு நேரத்திலையும் பீகாரில் நேரடியாக போய் தேர்தல் பிரச்சாரம் செய்து தன்னுடைய இணக்கமான சூழலை காட்டுகிறார். அப்படி இருக்கிற நிலைமையில சலிப்பு அப்படின்ற வார்த்தையே இங்க கிடையாது. இந்த கூட்டணி என்பது முழுக்க முழுக்க சித்தாந்த ரீதியான கூட்டணி. எங்களுடைய ராகுல் காந்தி தலைவர் அவர்கள் சொன்னது போல என்னுடைய அண்ணன், என்னுடைய சகோதரர் அப்படின்னு தெளிவாக சொன்னார். அப்படிப்பட்ட நேரத்துல இந்த சலிப்பு, இந்த கூட்டணி பேரம், இதெல்லாம் எதற்காக, யாரால் இதெல்லாம் விடப்படுகிறது, யாரெல்லாம் இதை உற்று நோக்குகிறார்கள் என்று சொல்ல போனால் பாஜகவினர் இந்த கூட்டணி எவ்வாறாவது பிளவுபடுத்த வேண்டும் என்பதில் அதிகப்படியான கவனம் செலுத்துவதை நம்மளால பார்க்க முடியும். இன்றைக்கு நீங்க சொல்லுகிற எல்லா நாளிதழுமே பெரும்பான்மையான நாளிதழ்கள் வந்து பாஜகவுடைய சித்தாந்தம் உள்ள நாளிதழ்களாக தான் இருக்கிறது. நீங்க ஒரு நாளிதழ் வந்து இன்றைக்கு திடீர்னு கூட்டணியை பத்தி பேசுறாங்கன்னா, அதிமுகல இன்றைக்கு செங்கோட்டையன் அங்கு சென்று விட்டார், செங்கோட்டையனை பத்தி பேச மறுக்கிறது, ஓபிஎஸ் இந்த பக்கம் இருக்கிறார், இதெல்லாம் பேசப்படாமல் நேரடியாக காங்கிரஸ் திமுக இந்த கூட்டணி தான்.
ஓஹோ. இல்ல, இது உங்களுக்கே நீங்க ஊடக விவாதங்கள்ல பங்கேற்கக்கூடியவர், நீங்க தொடர்ந்து ஊடக விவாதங்களோட தலைப்புகள்லாம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
கடந்த 1.5-2 ஆண்டுகளாக, 1-2 ஆண்டுகள் இல்ல, எப்போது அதிமுக பிளவுபட்டதோ அப்போதிலிருந்து செய்தி ஊடகங்கள்ல இரவு நேரங்கள்ல என்ன தலைப்புகள் வந்து இடம்பெறுகிறது நீங்க சொல்லுங்க, உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க.
ம் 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 இல்ல இல்ல நான் ஒரு ஒரு பாயிண்ட்ல இருந்து மனசாட்சியத்தோடு சொல்லுவோம். இந்த ஒரு வாரமா ஏன் தவெக காங்கிரஸ் கூட்டணியில நிக்கிறீங்க? ஏன் அதிமுக பிளவு ஏற்படலையா?
இல்ல, தொடர்ந்து அது மாதிரியான செய்திகள் வந்து வந்துட்டு தான் இருக்கு.
நான் கேட்கறது
விவாதங்கள் ஆகலையா? இல்ல விவாதங்கள் ஆக்கப்படுகிறதா இல்லையா?
காங்கிரஸ்ல நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். காங்கிரஸ்ல இன்றைக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு தலைவர்கள் அந்த கூட்டணியில இருந்து வெளியே போயிட்டாங்களா? ஒரு பெரும்பான்மையான மிக செல்வாக்கு மிக்க தலைவர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியே போயிருக்காரா? இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒரு கூட்டணியிலிருந்து வெளியே போயிருக்கிறாரா?
போகல.
இல்ல இன்றைக்கு இந்தியா கூட்டணியிலிருந்து மிகப்பெரிய தலைவர் ஒருவர் அங்கம் வகிப்பவர் நேரடியாக பாஜக கூட்டணி சென்றார்னு செங்கோட்டையன் போன்ற ஒரு தலைவரை இங்க காட்டுங்க. இல்ல இல்ல, அப்புறம் எதுக்கு இது விவாத பொருளாகுது?
இல்ல சார், இல்ல பட் ஆனா வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தங்களுடைய அந்த அதிருப்தியை, வன்மத்தை எல்லாம் பொது வெளியில வைக்கிறாங்க பாத்தீங்களா? அது மென்மேலும் சந்தேகத்தை வந்து கூட்டும் விதமாக இருக்கிறது.
இல்ல, நான் என்ன சொல்றேன், ஒவ்வொரு
திரு செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு சீசனல் திறப்புக்கு வந்து தீண்டாமை காரணத்தை பொது வெளியில வைக்கிறார். அப்ப தீண்டாமையை கடைபிடிக்கிறதா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு?
இல்ல, நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. தலைவர் அவர்கள் பேசிய கருத்து என்பது அவருடைய மனம் புண்பெறும் வகையில செய்யக்கூடிய அதிகாரிகளை நோக்கி தன்னுடைய கருத்தை வைத்தார். கருத்தையே வைக்க கூடாதுன்றது எந்த அடிப்படையில ஜனநாயகம்னு கேட்கிறேன்.
கருத்தே வைக்க கூடாதுன்னு சொல்லல. ஆனால் சீசனல் திறப்புக்கு வந்து தீண்டாமை காரணத்தை அங்க வந்து முன்வைக்கிறாரு. அங்க தீட்டு இருக்கா சார்?
ஏங்க நீங்க பாத்தீங்களா?
அங்க பக்கம் தீண்டாமை கணக்கு.
ஹக்கீம் அவர்களோ நானோ நேரடியாக அந்த அதிகாரி எவ்வாறு செயல்பட்டார், எங்களுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகையிடம் எவ்வாறு செயல்பட்டார் நீங்க பாத்தீங்களா? பாக்கல இல்ல. அப்புறம் எப்படி நம்ம அந்த கருத்தை எடுத்து வைக்க முடியும்? ஒரு மையப்புள்ளியை நோக்கி சொல்லுங்க, காங்கிரஸ் இன்றைக்கு வலிமை பெற்றிருக்கிறதா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு 140 கோடி மக்கள்ல 40 கோடி மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவராக இன்றைக்கு நரேந்திர மோடி இருந்தாலும் 100 கோடி மக்களால் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி தலைவர் திகழ்கிறார். இன்றைக்கு 69 லட்சம் பேர் நேரடியாக பீகார்ல SIR நீக்கப்படும் போது, ஹரியானால 8 ஓட்டுக்கு ஒரு கள்ள ஓட்டு போடும் போது நேரடியாக யாரிடம் போய் முறையிடுறாங்க? நரேந்திர மோடியிடமா முறையிடுகிறாங்க? நேரடியாக எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி இடமெல்லாம் முறையிடுறாங்க. அப்ப மக்களுக்கு தெரிகிறது யாரிடம் சென்றால் நியாயம் கிடைக்கும் என்பதை மக்கள் தீர்மானிக்கிறார்கள். அதனாலதான் இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார் ராகுல் காந்தி அவர்கள். நீங்கள் மறுத்து பேச முடியுமா? மறுத்து பேச முடியுமா?
இல்ல சார்,
ஏங்க, 50 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருந்தோம். 2014க்கு பின்பாக 2 பீரியட் தான் தாண்டி இருக்கீங்க. ரெண்டாவது பீரியட்ல 400 பாரு, நீங்க 200 பாருன்னு உட்கார வச்சாங்களா இல்லையா மக்கள்? இன்றைக்கு எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்துல உட்கார வைக்கலையா? யார் உட்கார வச்சாங்க? மக்கள் தானே உட்கார வச்சாங்க. நீங்க இன்றைக்கு இந்த திமுக காங்கிரஸ் உடைய கூட்டணியை பத்தி பேசும்போது ஒரு மையப்புள்ளியை விட்டு செஞ்சுன்றீங்க. என்னன்னா, பீகாரின் வீழ்ச்சி, அது குறித்து இன்றைக்கு தவெக காங்கிரஸ் கூட்டணி செல்கிறதா, அதிகப்படியான இடங்களை பிடிக்கிறதா? ஏன் பீகார் தான் இங்க தமிழ்நாடுடைய அளவுகோலா? பீகார் தான் கூட்டணியின் அளவுகோலா, தமிழ்நாடின் அளவுகோலா வைப்பீங்களா? தெரியாம கேட்கிறேன்.
ஏன் வைக்க கூடாது?
அதாவது பீகார்ல நேரடியாக அதிகப்படியான இடங்களை பெற்றது பாஜக. அப்ப இங்க பாஜக வெற்றி பெற்றோன்னு ஓட்டிருக்கீங்களா? இல்ல பீகார்ல நடந்த SIRல 69 லட்சம் பேரை நீக்கப்பட்டு மிகப்பெரிய முறைகேடு நடைபெற்று ஒரு ஆளுக்கு 10,000 ரூபாய் ஓட்டுக்கு காசு கொடுத்து 75,000 கோடி நேரடியாக வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு 1,25,00,000 பெண்களுக்கு நேரடியாக வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டதுக்கு பின்பாக SIRக்கு பின்பாக கூட காங்கிரஸ் தன்னிச்சையாக சுயேட்சையாக அதிகப்படியான வாக்கு சதவீதத்தை மூன்றாவது இடத்தை பிடித்திருக்க, அதையே நீங்க அளவுகோலா வைக்கிறீங்க? ஏங்க, நீங்க பீகாரை அளவுகோலாக ஏன் வைக்க வேண்டாம் சொல்லுங்க.
ஏன் அளவுகோலா வைக்கணும் அப்படிங்கிற ஒரு வாதத்துக்கு தொடர்ந்து பிரதமர் அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் மீது ஒரு விமர்சனத்தை முன்வைப்பார். இல்ல இல்ல சார், இல்ல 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 நான் விமர்சனத்தை முன் வச்சிடறேன், அதுக்கு நீங்க உரிய விளக்கம் கொடுங்க.
காங்கிரஸ் கட்சியை பத்தி பேசுவதற்கு இந்திய நாட்டு பிரதமருக்கு வேற வேலை இல்ல, அதான் பேசுவாரு.
பேரசைட்டுன்னு உங்களை வந்து விமர்சனம் பண்றாரு.
நீங்க வந்து மாநில கட்சிகளினுடைய ஒட்டுண்ணியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களை காலி பண்ணிடுவாங்க காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் அந்த விமர்சனம் வைத்துட்டு இருப்பாரு.
இவ்வளவுதான் சொன்னாரா? இதுக்கு மேலையும் விமர்சனம் வச்சாரு.
இல்ல வைப்பாரு.
டெட் வெயிட்னு சொன்னாரு, காங்கிரஸ் முக்து பாரத்னு சொன்னாரு.
ம்.
இதே இந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது காங்கிரஸ் முக்து பாரத் என்று பேசியதற்கு தான் இன்றைக்கு பெரும்பான்மை இழந்து நடுத்தருவில் நிற்கிறது பாஜக.
ம்.
மறுத்து பேச முடியுமா உங்களால?
ம். ம்.
இல்லைன்னு சொல்லுங்க பாப்போம்.
ம்.
Can you say that BJP has defeated?
ம்.
ஒற்றுக்கொள்ளுங்க, இன்னைக்கு பிஜேபி பெரும்பான்மையான இடம் இல்லை. ஆந்திரா இல்லைன்னா ஆட்சி காலி, பீகார் இல்லைன்னா ஆட்சி காலி. பீகாருக்கு அதிகப்படியான நிதிகளை செலுத்தி தான் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறீங்க. பீகார் நீங்க இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி தமிழ்நாட்டுல பீகாருடைய வெற்றியை அளவுகோலா வைப்பீர்கள் என்றால் ஒரு கேள்வி, பீகார்ல SIR மூலியமாக தான் வெற்றி பெற்றது என்ற ஒரு உண்மையை ஏற்க மறுக்கிறதா திராவிட முன்னேற்ற கழகம்?
இது எனக்கு ரெண்டு கேள்வி இருக்கு இதுல. முதல்ல நான் ஒரு கேள்வியை முன் வச்சிடுறேன். இப்போ திமுக காங்கிரஸ் மத்தியில ஒரு இணக்கமான ஒரு போக்கு இருக்கா, அல்லது ஏதேனும் சில அதிருப்திகள் வந்து இருக்கிறதா என்பது சம்பந்தமான அது ஒரு உரிய விளக்கம் நீங்க தான் கொடுக்கணும். இப்போ பொது வெளியெல்லாம் வைக்கிறோம் இல்லையா, தலைவர்கள் பேசுறாங்க இல்லையா, இது மாதிரியான கருத்துக்கள்.
ம் ம் ம்
தவெக அவர் வந்து கடுமையான விமர்சனம் செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறாரு திமுகவை திரு விஜய் அவர்கள்.
ம்
ஆனா அவருக்கும் எங்களுக்கும் அந்த அந்நியப்பட்டவர்கள்லாம் கிடையாது, எங்களுக்கு ரொம்ப பரிச்சயமானவர்.
ம்
2010 அவர் எங்க கட்சிக்கே இணைவதற்கு கூட அவர் வந்து முன் வந்தவர்.
ம்
ஆனால் வந்து அது வந்து பிறகு தள்ளி போனே அது வேற மாதிரி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அம்மையாருக்கு jothimani அவர்கள் சொல்லியிருக்காங்க.
யார் சொன்ன அந்த கருத்து? jothimani அவர்கள் சொன்னாங்கல்ல, அது அவர்களுடைய தனிப்பட்ட கருத்து. இன்றைக்கு எங்களுடைய அதிகாரப்பூர்வ கருத்து என்பது ராகுல் காந்தி அவர்களால் சொல்லப்பட வேண்டும்.
ம்.
இன்னும் சொல்ல போனால் எங்களுக்கு அகில இந்திய தலைமையிலிருந்து பொறுப்பாளராக இருக்கக்கூடிய கிரீஷ் சோடங்கர் சொல்ல வேண்டும், இல்ல மாநில தலைவர் சொல்ல வேண்டும். மாறாக சில எம்பிகள் சொல்வது அவர்களுடைய தனிப்பட்ட கருத்து. எனக்கு சகோதரி jothimani அவர்கள் எனக்கு நெருக்கமானவர், மிக பண்பானவர், என் மீது அதிகப்படியான அக்கறை உள்ளவர், வழி நடத்துகிறார், பல்வேறு கருத்துக்கள் எனக்கு ஆமோதிக்கிறாங்க கூட. ஆனா இந்த கருத்து என்பது அவர்களுடைய தனிப்பட்ட கருத்து. இது எப்படி கட்சியுடைய கருத்தாக நீங்க பார்க்கப்படுவீங்க?
ம்.
சரி, ஒருவேளை அப்படி வச்சுக்கோங்களேன்.
ஒரு கேப்ஷன் போட்டாங்களா?
இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அப்படி ஒரு கருத்து சொன்னாங்கன்னு கூட வச்சுக்குவோம், இது உடனே இது கூட்டணியில போய் முடிஞ்சிருமா?
ம். ம்.
என்னங்க இது? ஒரு jothimani அவர்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தனிப்பட்ட கருத்தை வச்சாங்கன்னா உடனே அது நேரடியாக கூட்டணி நேரடியாக வாங்க, உங்களுக்கு ஒரு 100 சீட்டு, இங்க ஒரு 100 சீட்டு.
ம். இல்ல சார், உங்களுடைய எம்எல்ஏக்கள்லாம் பொது வெளியிலே முன் வச்சாங்க, ராஜேஷ் போன்றவர்கள் எல்லாம்.
இங்க பாருங்க, ஒரு அதாவது எதிர்கட்சி இங்க பாருங்க, ஒரே ஒரு விஷயம் தான் என்னன்னு கேட்டீங்கன்னா, எதிர்கட்சி தலைவராக இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியுடைய சிஎல்பி ராஜேஷ்குமார் அவர்கள் வைத்த கருத்து என்பது, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எவ்வாறு காங்கிரஸ் கட்சியினரை மதிக்கிறார்கள், சுயமரியாதை இங்கு இழக்கும் போது நேரடியாக குரல் கொடுக்க வேண்டிய தருணம் அத்தனை கட்சிக்கும் இருக்கிறது.
அதெல்லாம் கூடுதல் வலு சேர்க்கும் விதமா இல்லையா? இல்ல தொடர் நடவடிக்கைகள். ம்.
இதை மறுத்து பேசுவீங்களா?
சுயமரியாதை என்ற ஒரு கட்சி இருக்குமே ஆனால், காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு கொடி பறக்குமே ஆனால் அது காங்கிரஸ் கட்சி தான் பறக்க முடியும். வேற எந்த கட்சி பறக்கும்? அப்படிப்பட்ட இடத்துல இருந்து கொண்டு we have a long legacy. அதாவது இந்திய திருநாட்டுல ஒரு கட்சி, அதாவது காஷ்மீர் முதல் குமரிகண்டம் வரைக்கும் இருப்பது உறுதி இருந்தால் அது வந்து காங்கிரஸ் கட்சி தான். அதை மறுத்து பேச முடியாது. தமிழ்நாட்டுல எல்லா பூத் லெவல் ஏஜென்ட்டையும் தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சி நிரப்பி இருக்கிறது. இதுல மாற்று கருத்து இருக்கா? தமிழ்நாட்டுல மூன்றாவது மிகப்பெரிய கட்சி உள்ளாட்சி தேர்தல்ல, சட்டமன்ற தேர்தல்ல, நாடாளுமன்ற தேர்தல்ல தொடர்ந்து வெற்றி வாகை சூடி வருவது காங்கிரஸ். சரி, நீங்க இவ்வளவு பேசுறீங்கல்ல, ராகுல் காந்தி தலைவர் பிரதமர் என்று வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஒரு சவாலாக சொல்கிற ஒரு தொகுதியை திராவிட முன்னேற்ற கழகமோ இல்ல கூட்டணி கட்சியோ அளந்திருக்கா? ஏன்னா ராகுல் காந்தி மக்கள், தமிழ்நாடு மக்கள் விரும்புகிறார்கள்.
ஆனா 2024ல ராகுல் அவர்களை வந்து முன்னிலைப்படுத்தி திரு ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் பண்ணல, தன்னை தான் முன்னிலைப்படுத்தி அவர் பிரச்சாரம் பண்ணாரு.
கிடையவே கிடையாது.
இல்ல சார், நான் இந்தியா இல்ல இல்ல தமிழ்நாட்டை இல்ல தமிழ்நாட்டை நான் காப்பாத்து
இல்ல கிடையவே கிடையாது. தவறான கருத்து. 2019ல நேரடியாக பிரதமர் வேட்பாளர் யாரும் அறிவிக்காத போது 2019ல திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் பிரதமர் வேட்பாளர் என்று அறிவித்தார் ராகுல் காந்தியை.
2024 நான் சொல்றேன் 2024 இல்ல
இந்தியா கூட்டணியிலும் முதல் முதலில் அறிவித்தது மு க ஸ்டாலின் அவர்கள் தான்.
இல்ல
இதை மறுத்து பேசுவீங்களா
இல்ல சார், இது 2024ல பிரதமரை முன்னிலைப்படுத்தாம தான் நீங்க தேர்தலை சந்திச்சீங்க.
அப்படின்னு யார் சொன்னா? அதிகாரப்பூர்வ கருத்து எங்க இருக்கு?
இருக்கா? யாரை முன்னிலைப்படுத்துறீங்க சொல்லுங்க, யாரை முன்னிலைப்படுத்துறீங்க?
என்ன நீங்க சொல்லுங்க, நீங்க தானே சொல்றீங்க திமுக வந்து இல்ல இல்ல மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பிரதமர் வேட்பாளராக ராகுல் காந்தியை அறிவிக்கவில்லை, அறிவிக்காமல் தான் 40 தொகுதிக்கு 40க்கு 40 வென்றார் என்று ஆதாரம் சொல்லுங்க.
நான் சொல்றேன், சார், நான் இல்லைங்கிறேன், நீங்க இருக்குன்றீங்க, நீங்க தான் ஆதாரம் காட்டணும்.
நான் காட்டவா?
பிரதமராக எந்த ஒரு பிரச்சாரத்திலும் ராகுல் காந்தி அவர்களை முன்னிலைப்படுத்தவில்லை.
ஒரே நிமிஷம்.
மாறாக நான் அறுதிட்டு உறுதிப்பட கூறுறேன். மாறாக நான் தமிழ்நாட்டை காப்பாத்திட்டேன், இந்தியாவும் இந்தியாவின் ஸ்டாலினுடைய குரல் என்று சொல்லிதான் வந்து பிரச்சாரமே செய்தார் திரு ஸ்டாலின் அவர்கள்.
ஒரே நிமிஷம், நான் இந்த இடத்துல காட்டுறேன்.
நீங்க 2019 காட்டக்கூடாது, 24
2019 2024 தான். 2024ல ஒரே நிமிஷம், த ஹிந்து நாளிதழ்ல வந்தது. அதாவது செப்டம்பர் 18 2024 அன்றைக்கே தெளிவாக சொல்லுகிறார். கையை போட்டு காட்டுறாரு பாருங்க.
செப்டம்பர் 18 தேர்தலுக்கு பிறகு,
ஒரு நிமிஷம் இருங்க. தேர்தலுக்கு முன்பாகவும் ஏங்க அதுக்கு முன்ன செப்டம்பர், ஒரே நிமிஷம் இங்க இருங்க.
தேர்தலுக்கு முன்பாக நீ காட்டுங்க. Show me the record before 2024 general election of Lok Sabha.
News 18 20 இதாங்க பாருங்க.
ராகுல் காந்தி பிரதமரை முன்னிலைப்படுத்திருக்காரா?
Stalin says ராகுல் will be the next prime minister. இந்த ஆதாரத்துக்கு மேல உங்களுக்கு என்ன ஆதாரம் வேணும்
2019.
Sir?
This is 2019.
2000 ஒரு நிமிஷம் காட்டுறேன் சார், காட்டுறேன் சார், ஒரு நிமிஷம் காட்டுறேன்.
This is 2019.
2024ல காட்டுறேன் சார். இங்க இருக்கு சார். ராகுல் காந்தியை முன்னிலைப்படுத்தி தானே சார் இந்தியா கூட்டணி இருந்துச்சு.
பிரதமராக முன்னிலைப்படுத்தினாரா? நீங்க எனக்கு 2024ல பிரச்சாரத்தை பண்ணாருன்னு ஆதாரத்தை காட்டுங்க.
பண்ணார் சார், பண்ணாம கிடையவே கிடையாது.
நேரம் ஆகுது, நம்ம அடுத்த
இல்ல இல்ல இல்ல, நான் ஆதாரத்தை இந்தியா கூட்டணி எதற்காக அமைக்கப்பட்டது சொல்லுங்க?
காமன் மினிமம் ப்ரோக்ராமுக்காக பிஜேபியை வந்து வீழ்த்தணும்.
நான் தான் சொல்றேன், 2024ல நேரடியாக ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளர் என்றுதான் 24 திரும்பி திரும்பி 24
24ல still not yet proven பீப்புளா மக்கள் பாக்குறாங்க.
மக்கள் பாக்குறாங்க, மக்கள் பாக்குறாங்க, நான் மக்கள் பாக்குறாங்க, நான் ஆதாரத்தோட எடுத்து கொடுப்பேன்.
நீங்க எஸ்.
தனிப்பட்டு என்னுடைய பதிவுலையும் நான் போடுவேன், தெளிவாக எடுத்து வைப்பேன். 2024 பிரதமர் வேட்பாளர் ராகுல் காந்தி என்று சொல்லிதான் இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமும் வெற்றி பெற்றது.
ம்.
சரி சார், நீங்க சொல்றபடி வச்சுக்கோங்க. இல்ல இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னு வச்சுக்கோங்க.
ம். அதனால இல்ல நான் ஒத்துக்கிறேன்.
இல்ல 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 நீங்க இல்லைன்னு வச்சுக்கோங்க.
ஒண்ணு ஒத்துக்கிறேன் சார். நான் முடிச்சிடுறேன், நான் முடிச்சிடுறேன். ஒண்ணு ஒத்து ம்.
நீங்க இல்லைன்னு சொன்னீங்கல்ல, அதுல இருந்து வச்சுக்கோங்க.
ம். ஆமா. ம்.
நான் என்ன கேள்வி கேட்கிறேன், சட்டமன்ற தேர்தலில் யார் வேட்பாளர்?
ம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வேட்பாளர்.
திரு ஸ்டாலின்.
21ல 21 தொகுதி, 21ல நேரடியாக தேர்தலை களங்காண்றோம்.
ம்.
அப்ப 100 பெரும்பான்மைக்கு தேவைப்பட்ட இடங்கள் வெற்றி பெறுது. ஒரு 50 சட்டமன்ற தொகுதிகளை பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெறுது. இதே நாடாளுமன்ற தேர்தல் என்றால் ஏன் ராகுல் காந்தி முகம் மட்டும் இருக்கிறது? ஏன் 40-40க்கு திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுகிறது? காரணம் சொல்லுங்க. நீங்க கேட்டீங்கல்ல, இப்ப ராகுல் காந்தி முகம் அதில் அடையாளப்படுத்தப்படவில்லை என்றால் 2019 தேர்தலில் 2024 தேர்தலில் தொடர்ந்து 40க்கு 40 வெற்றி யாருக்கு போட்டாங்க?
இல்ல நான் ம். ம்.
மோடிக்கா போட்டாங்க? யாருக்கு போட்டாங்கன்றீங்க?
இல்ல சார்.
இல்ல நீங்க அதை மட்டும் சொல்லுங்க, யாருக்கு போட்டாங்க? மோடிக்கு போட்டாங்களா?
ம். ம். இல்ல இல்ல இது நான் டேட்டாவோட என்னால சொல்ல முடியும்.
நானும் டேட்டா தான் சொல்றேன்.
தாரக் இல்ல சார்.
2019ல நான் காட்டினேன், 2024லும் சொல்லினார்.
ம்.
2024ல நீங்க இல்லைன்றீங்க. அப்ப என்ன மோடியோட போட்டோ வச்சுட்டு பேசினாரா? இல்ல ஸ்டாலின் அவர்கள் நான் தான் பிரதமர் சொல்றாரா?
சார், ஆன்டி மோடி, ஆன்டி பிஜேபிங்கிற ஒரு கான்செப்ட் இங்க எடுபடும்.
சார் இங்க பாருங்க, இருக்கக்கூடிய ரெண்டு கட்சி தான், ரெண்டு கட்சி தான் இருக்கிறது.
லோக்சபா வேறு, சட்டமன்ற தேர்தல் என்பது வேறு. ஓகே, ஓகே.
நாடாளுமன்றத்தில் ரெண்டே ரெண்டு கட்சி தான்.
சரி.
நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டே ரெண்டு கட்சி தான்.
ஓகே.
நாடாளுமன்ற வேட்பாளர் இந்திய பாருங்க, ஒரே ஒரு விஷயம், பிரதமர் வேட்பாளர் யார் என்று நிரூபிக்கக்கூடிய தேர்தல் 2019 2024 இல்லையா?
ஓகே. ம். ம். சரி. ம்.
அதுல மாற்று கருத்து இருக்கா உங்களுக்கு? 2019ல ராகுல் காந்தி வேட்பாளர் சொன்னார், 2024ல அவர் சொல்ல நீங்க சொல்றீங்கல்ல, அப்புறம் அந்த வாக்கு யாருக்கு கிடைச்சது?
ஆமா. ஆமா, சொல்லல.
அப்படி கிடைச்சிருந்தா ஒரு சீட்லயாவது, இப்ப நீங்க சட்டமன்ற தேர்தல் வந்தால் அதிகப்படியான அதிமுக இடம் பிடிக்குதுல, அப்படி இடம் பிடிச்சிச்சா? அதிமுக இடம் பிடிச்சிச்சு சார். தெளிவாக இருக்கிறாங்கல்ல மக்கள், தமிழ்நாடு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் என்ற எண்ணம் மக்களுக்கு இருக்கிறது.
ஆனா சின்ன திருத்தம், ராகுல் காந்தி பிரதமராக முன்னிலைப்படுத்தியதால் தான் 2019 வரலாறு காணாத வகையிலே 53% வாக்கை அப்போதைய தான் திமுக காங்கிரஸ் கூட்டணி பெற்றது.
இதே இடத்துல ம்
இங்கு திரு ஸ்டாலின் அவர்கள், நான் கோடிட்டு காட்டினேன் அல்லவா, எப்படி நான் தமிழகத்தை காப்பாற்றிட்டேன், இந்தியாவை காப்பாற்ற போறேன்னு சொல்லி ஒரு ஸ்லோகன் அவர் வந்து சொன்னார் இல்லையா?
ம் ம்
தன்னை முன்னிலைப்படுத்தி அவர் பெற்ற அந்த தேர்தலை சந்திச்சதுனாலதான் 47% வந்து சரிந்தது.
ம்
ராகுலை முன்னிலைப்படுத்தி அந்த தேர்தலை சந்திக்காதனால்தான் இந்த சரிந்தது என்ற ஒரு அனாலிசிஸை நான் முன்வைக்கிறேன்.
சார் இல்ல இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் இருங்க. இது உங்களுடைய தனிப்பட்ட கருத்து, உங்களுடைய தனிப்பட்ட கருத்து.
Okay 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 okay.
ஆனா நான் ஒரு விஷயத்த சொல்றேன்.
ம்.
இப்போ பிரதமர் வேட்பாளர் ராகுல் காந்தி இல்லை என்று 2024ல இந்திய தமிழக முதலமைச்சர் அவர்கள் சொல்லியதற்கு நீங்க ஒரு காரணத்தை இப்ப காட்டணும்.
ம். ஓகே. ம்.
காட்டுங்க.
2024ல நான் சொல்றேன்.
2024ல கேண்டிடேட்டே இல்லைங்க, எந்த கேண்டிடேட் இல்லாம களங்கண்டாருங்க முதலமைச்சர். நீங்க ஆதாரம் காட்டுங்க, காட்டுங்க சார்.
ஆமா, ஆமா சார், நான் இல்லைன்னு
இல்ல காட்டுங்கன்ற நீங்க இந்த கேள்வி கேட்டீங்கல்ல, 2019 இருக்குன்னு சொல்றதுக்கு நான் காரணம் காட்டிட்டேன்.
இருக்குன்னு சொல்றேன். நீங்க தான் சார் இருக்குன்னு சொல்றது நீங்க தான் காட்டணும்.
இருக்குன்னு சொல்றதுக்கு நான் காரணம் கேட்டேன். நீங்க கேள்வி கேட்டுட்டீங்க.
காரணம் காட்டல.
நீங்க என்ன சொன்னீங்க?
நீங்க எந்த
இல்லைன்னு சொல்றீங்களே. இப்ப நான் சொல்றேன் ஆமான்னு சொல்றேன். ஆமான்றதுக்கு நான் சொல்லிட்டேன் காரணம். நீங்க இல்லைன்னு சொல்றீங்கல்ல, இல்லைன்றதுக்கு ஆதாரம் காட்டுங்க.
இல்லங்கிறதுக்கு ஆதாரம் தேவையில்லை சார்.
எக்காரணத்தை கொண்டு இந்தியா கூட்டணியில யாரு சார் தலைவர்?
இல்ல,
இந்தியா கூட்டணிக்கு பெரும்பான்மையான இடம் வச்சிருக்க தலைவர் யாரு?
தமிழ்நாட்டுல திரு மு க ஸ்டாலின்.
இந்தியா கூட்டணி தமிழ் திராவிட முன்னணி. நீங்க வந்து திமுக அதிமுக தமிழ்நாடு பத்தியே பேசல. நீங்க கேட்கக்கூடிய கேள்வி பிரதமர் வேட்பாளராக 24ல திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எக்காரணத்தை கொண்டும் காங்கிரஸ் உடைய ராகுல் காந்தி அவர்கள் பிரதமர் வேட்பாளர் இல்லை என்று சொல்லிதான் பிரச்சாரம் செய்தார் என்று சொல்றீங்க.
பிரச்சார ஆமா சார். இல்ல
ஆமான்றீங்களா? ஆதாரம் காட்டுங்க, ஆதாரம் காட்டுங்க சார்.
சார், நான் இல்லைங்கிறேன் சார், நான் இல்லைங்கிறேன்.
இல்லைன்னா ஆதாரம் காட்டுங்க.
நீங்க தான் ஆதாரம் காட்டணும் எனக்கு.
நாங்க இந்தியா கூட்டணியில் இருக்கிறார், நான் சொல்றேன் இந்தியா கூட்டணியில் இருக்கிறார், பீகார் நேரடியாக செல்கிறார்.
நீங்க என்ன சொல்றீங்க?
யாருக்கு பேர்ல செல்றாரு? யாருக்குங்க செல்றாரு? எங்க பாரத் ஜோடோ யாத்திரை ஆரம்பிச்சதுல இருந்து நான் கேட்கக்கூடிய கேள்வி, நீங்க வச்ச காரணிகளை அதற்கு ஆதாரத்தோடு சொல்லுங்க.
ஓகே ஓகே. ம் ம் ம்
என்னன்னா, இந்த இடத்துல ராகுல் காந்தி தலைவரை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாமல் இந்திய தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக நாடாளுமன்ற தேர்தலை களம் கண்டார்னு ஆதாரம் சொல்லுங்க. சொல்ல முடியுமா உங்களால?
பிரச்சாரங்கள் செஞ்சிருக்கலாம், பிரச்சாரம் செஞ்சிருக்கலாம் அவரே.
இது என்னது பிரச்சாரம் செய்யறதுனா என்ன எனக்கு புரியல.
ம்
கூட்டணினா என்ன?
ம் ம் ம்
நீங்க என்ன சொல்றீங்க? கூட்டணினா என்ன? பிரச்சாரம் செய்யறதா கூட்டணி? எங்களுடைய பிரதமர் வேட்பாளர் ராகுல் காந்தி என்று தானே போனாங்க. ஏங்க அதுக்கு அதன் அடிப்படையில் தானே தொகுதி பங்கீடு நடந்துச்சு. இது என்னது அடிப்பட்ட, அதாவது ஒரு நெறியாளர் தார்மீக பொறுப்போட ஒரு கருத்தை எடுத்து வைங்க, நம்ம ஏத்துக்கிறேன், மறுத்தலாம் நான் சொல்லி.
ஓகே ஓகே ஓகே. ம் ஓகே ஓகே. உங்க கருத்தை நான் அதை எடுத்துக்கிறேன். காங்கிரஸ் கட்சியோட கருத்தா எடுத்துக்கிறேன்.
காங்கிரஸ் கட்சியுடைய கருத்து மட்டுமல்ல, கூட்டணி கட்சியோட கருத்து.
கருத்து எஸ். ஓகே ஓகே ஓகே
நீங்க தவெகவுடைய கூட்டணியுடைய உள் விவகாரத்துல நீங்க ஒரு கருத்தை செலுத்துவது போல இருக்கிறது.
ஓகே. நிறைவான கருத்தை பதிவு செய்யுங்க.
காமன் மினிமம் ப்ரோக்ராம் தான் சொல்லுவீங்க, கூட்டணின்னு சொல்ல மாட்டீங்களா?
எஸ் சார், பிஜேபி வீழ்த்தணுங்கிறதுக்காக. எஸ், கூட்டணி இன்டாக்டா வந்து தொடர்ந்து 3 பொது தேர்தலில் வந்து நீங்க வெற்றி வெற்றி வெற்றின்னு இருந்து வர்றீங்க. இப்போ இந்த சட்டமன்ற தேர்தலில் பிஜேபியை இந்த தமிழக மண்ணுக்குள் வந்து நுழைய விடக்கூடாது அப்படிங்கிற நோக்கம் தான் எனக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படிதான் இருக்கு.
எப்படி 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 திருப்பி சொல்லுங்க.
பிஜேபியை தமிழக மண்ணிற்குள் நுழைய விடக்கூடாது, அந்த நோக்கத்திற்காக ஒரு
தமிழகம் மண் இல்லைங்க, இந்தியா முழுவதுமே இருக்கக்கூடாதுங்க.
எஸ் இல்ல எஸ் இல்ல ஓகே
நீங்க எனக்கு ஹக்கீமுக்கு ஒரு வேளை ஹக்கீமுக்கு சங் பரிவார அமைப்புகளுடைய அதிகப்படியான தாக்கம் ஏற்பட்டுருச்சோ எனக்கு தெரியலையே.
இல்ல எனக்கு எந்த சாயமும் இல்ல.
இல்ல கேள்வி என்பது அப்படித்தானே இருக்கு.
திரு SRS Ibrahim வந்து என்னுடைய எனக்கு எது சாயம் நீங்க பூச வேண்டாம்.
இல்ல நான் சாயமே பூசல.
இல்ல ஓகே ஓகே.
நீங்க கேட்கக்கூடிய கேள்வி என்பது தமிழகம் சொல்லக்கூடாது, பாஜகவிற்கு ஒரு எதிர்கட்சியாக கூட்டணி செல்லாத ஒரு கட்சி இந்தியால ஒரே ஒரு கட்சி மட்டும் சொல்லுங்க, அது எந்த கட்சியா இருக்க முடியும்?
இல்ல சார், இல்ல சார், இல்ல சரி. ஏன் இந்த ஆர்ஜேடி இருக்கு, ராஷ்டிரிய ஜனதா தளம், இதுவரை அவங்க கூட்டணி வச்சிருக்காங்களா?
என்னங்க ஐயோ, எங்க சார் இருந்தீங்க?
சரி ஓகே
இப்ப கடைசியா கூட ஆதரவு தெரிவிச்சு பேசினாங்களே சார். சார், தேசிய கட்சி ஒரு கட்சி பாஜகவோடு இல்லாத ஒரே ஒரு காங்கிரஸ் போன்ற கட்சி காட்டுங்களேன்.
ஓகே.
என்ன கம்யூனிஸ்ட் இருக்குன்னுவீங்களா?
இல்ல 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 சார், நிச்சயமா அவங்க ஜனசங்கத்துல கூட கூட்டணி வச்சிருக்காங்க. சரி ஓகே ஓகே, நம்ம டைவர்ட் பண்ண வேண்டாம்.
அப்புறம் பின்ன காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் ஒத்துக்குங்க, அப்ப ஒத்துக்குங்க, தப்புன்னு சொல்லுங்க.
சரி, ஓகே.
ஆமா சார் தப்பு, எக்காரணத்தை கொண்டும் காங்கிரஸ் கட்சி பிராந்திய கட்சியை பத்தியே பேசல.
இல்ல, பிராந்திய கட்சிகள் ஆர்ஜேடியுடன் இது வரைக்கும் கூட்டணி வச்சது கிடையாது.
நீங்க கேட்ட கேள்வி என்ன? பாஜக தமிழ்நாட்டில் நுழைவதை நீங்கள் தடுக்கிறீர்களா இல்ல உதவுறீங்களான்னு கேட்டீங்கல்ல.
சரி, ஓகே ஓகே சார். இல்ல இல்ல, நான் அப்படி கேட்கல.
அப்ப உதவுறீங்கன்னா நாங்க காங்கிரஸ் கட்சி அலோவ் பண்றோமா? காங்கிரஸ் கட்சி இல்ல interpretation பண்ணல, discrepancy.
என்னோட பேச்சை நீங்க இன்டர்பிரேஷன் பண்றீங்க. No no no, this is not fair.
No no, that is fair. Discrepancy வைக்கிறீங்க, அதுக்கு ஆதாரத்தோடு சொல்லுங்க. நீங்க கேட்கக்கூடிய கேள்வி ஒரு ரீஜனல் பார்ட்டியை பார்த்து நீங்க பாஜக வருவதற்கு உதவுகிறீர்களா என்று கேட்டால் அது நியாயம் இருக்கு.
ஆமா சார், நான் உதவுறேன்னு சொல்லவே இல்லையே சார்.
காங்கிரஸுக்கு சந்திரனுக்கு எதிராக சூரியன் இருப்பது போல, காங்கிரஸுக்கு எதிராக பாஜக இருப்பது போல, பாஜக எதிராக காங்கிரஸ் இருப்பது போல வேற எந்த கட்சி இருக்கு இந்தியால?
முடிச்சிட்டீங்களா? நான் பேசலாமா?
தயவு கூர்ந்து
இப்போ இன்டாக்டா உங்க கூட்டணி இப்போ தொடருது. இப்போ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இதே ஒரு ப்ரோக்ராமோட நீங்க உறுதியாக தொடர்வீங்களா? சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் நீடிக்குமா?
ஒரு விஷயத்தை குறிப்பிட விரும்புகிறேன் ஹக்கீம். இந்த இடத்துல இருந்து ரொம்ப அருமையான கருத்து எடுத்து வச்சுங்க. என்னன்னா, 26 தேர்தல் என்பது இந்த நேரத்துல நாமெல்லாம் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்று சொல்றாங்க. ஏன்னா நீங்க SIR நடைபெறுகிறது, இப்ப நிக்குது, அதெல்லாம் அடுத்த கட்டத்துல நம்ம அதெல்லாம் பத்தி பேசுவோம். பேசாம இருக்க பொறுத்தவரை மக்களுக்கு விழிப்புணர்வு சேர வேண்டிய கடமை இருக்கிறது, நம்ம அதை பேசுவோம். ஆனா இந்த காங்கிரஸ் தவெக கூட்டணின்ற இந்த அஜெண்டாவை யார் நெரட்டிவ் செட் பண்றா? இந்த கேள்விதான் எங்களோடது.
ம் ம்
காங்கிரஸ் சார்பாக ராகுல் காந்தி தலைவர் இன்றைக்கு வரைக்கும் வாய் திறந்து பேசவில்லை. மாறாக இன்றைக்கு இருக்கக்கூடிய எங்களுடைய தலைவர், மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அது குறித்து வாய் திறக்கவில்லை. இன்றைக்கு வரைக்கும் எங்களுக்கு அகில இந்திய பொறுப்பாளர்கள் யாரும் இது குறித்து பேசவில்லை.
ம்
மாறாக பேசினார்கள், யுகித்தார்கள். இது பத்தியே சர்ச்சை பண்ணி தாவேகாவுக்கும் காங்கிரஸுக்கும் கூட்டணி ஏற்படுத்தி பாஜகவை வெற்றி பெற வைக்கக்கூடிய ஒரு யுக்தியை இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள்லாம் செய்யறீங்களோன்ற என்னுடைய கருத்து எழும்புது. ஏன்னா நாங்க இன்னைக்கு வரைக்கும் தெளிவா இருக்கிறோம். இந்தியா கூட்டணியில அங்கம் வகிக்கிறார் எனது திராவிட முன்னேற்ற கழக கட்சி, அதற்கு தயாராக இருக்கிறோம். இதுல ஊடகங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. சரி, ஒருவேளை நீங்கள் சொல்வது போல பீகார் தேர்தலை திராவிட முன்னேற்ற கழகம், நீங்க முன்னாடி சொன்னீங்க, திராவிட முன்னேற்ற கழகம் அளவுகோலாக எடுத்துக்கொண்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய கூட்டணியை பத்தி பேசுமே ஆனால் இது குறித்து அகில இந்திய தலைமை கண்டிப்பாக பரிசீலனை செய்யப்படும். ஒன்று.
ம்
ரெண்டாவது, தாவேக்காக்கு காங்கிரஸுக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை சார். அவர் என்றைக்காவது பாஜக சித்தாந்த எதிரின்னு சொன்னவர் காங்கிரஸை பத்தி இன்றைக்கு வரைக்கும் மௌனம் கலைத்திருக்கிறாரா விஜய்? அதுதான் சாஃப்ட் கார்னர். எங்களுக்கு காங்கிரஸ் நேரடியா தவெக மீது இருக்கிறது ஒரு சாஃப்ட் கார்னர். நான் உங்களுக்கு கேட்பேன், உங்களுக்கு பல ரசிகர்கள் பிடிக்கும், நான் ஒரு விஜய் ஃபேன், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நான் உதயுடைய ஃபேனும் கூட. இதுல என்ன மாற்று கருத்து இருக்க முடியும்? தலைவராக ஏற்றுக்கொள்ள சொன்னால் அது ராகுல் காந்தியை தான் நாங்க ஏற்றுக்குவோம், அதுல மாற்று கருத்து கிடையாது. நாங்கள் திரைகளில் தலைவர்களை தேடவில்லை, தரைகளில் தான் தலைவர்களை தேடுகிறோம். இதுல மாற்று கருத்து கிடையாது காங்கிரஸ்க்கு. ஆனா நாங்கள் ஒவ்வொரு நேரத்திலும் கூறியது போல இவர் தலைவரா வந்து மக்களிடத்துல மிகப்பெரிய சேவைகளை செய்து மக்களிடத்துல அமோக வரவேற்பை பெற்று அதற்கு பின்னாடி கட்சியில நிக்கட்டும், கட்சி கூட்டணியை பத்தி தலைமை முடிவு செய்யும். ஒண்ணு.
ஓகே.
இதே நேரத்துல காங்கிரஸ் அடிப்படை தொண்டனாக ஒரு விஷயத்தை பிரகடனப்படுத்த விரும்புகிறேன். திராவிட முன்னேற்ற கழகமோ இல்ல காங்கிரஸ் உடைய கூட்டணியை பிரித்து விடலாம் என்று திராவிட முன்னேற்ற கழக தளபதி அவர்களுக்கு தெரியாமல் பாஜகவிற்கு கூட்டணியை சேர்த்தலாம் என்று சில திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் நினைத்து கொண்டால் அந்த கனவு பலிக்காது. தளபதி அவர்கள் தான் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு கருத்து மைய புள்ளி இன்னைக்கு ஏன் சொல்லலுது அப்படின்னு நீங்களும் நானும் பேசுறீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கவங்க சில பேர் குக்குரல்றாங்க, தேவையில்லாத வார்த்தைகளை விடும்போது காங்கிரஸ் கட்சிக்கு என்று சுயமரியாதை இருக்கிறது, காங்கிரஸ் கட்சி ஒரு சுயமரியாதை பேர் இயக்கம், அது அதற்கான குரலை கொடுக்கும். சுயமரியாதைக்கு ஒரு இலக்கு ஏற்பட்டால் கூட்டணி பற்றி அகில இந்திய தலைமை மறுபரிசீலனை செய்யும், அதுல மாற்று கருத்து கிடையாது.
சார், அப்போ விஜயும் ஒரு பக்கம் உங்களை வந்து கொள்கை எதிரியா வந்து பிஜேபியை முன்னிலைப்படுத்துறாரு, திமுகவை அரசியல் எதிரியா தான் சொல்லியிருக்கிறாரு. வாரிசு அரசியல் அப்படின்ற ஒரு இதை வந்து கான்செப்டை வந்து தொடர்ந்து விமர்சனம் செய்யக்கூடியவர். ஆனால் காங்கிரஸுக்கு அந்த அளவுகோல் வந்து அவர் வைப்பது இல்லை.
ம்
அப்போ அதுலயே வந்து அவர் மீது விமர்சனம் வைக்கப்பட்டது, காங்கிரஸ் மீது ஏன் நீங்க அந்த அந்த கான்செப்ட் வைக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி.
ம் ம் ம்
இப்போ உங்க மேல அவருக்கும் சாஃப்ட் கார்னர் இருக்கு, அதன் மூலியமா அதுலயும் வந்து பலரும் வந்து விமர்சனம் வைக்கிறாங்க.
ம்
இப்போ விஜயும் உங்க மேல இன்ட்ரெஸ்டா இருக்காரோ?
ம் இல்ல, அருமையா கேள்வி கேட்டீங்க. கேள்வி என்னன்னா, இந்த டைனாஸ்டி பாலிடிக்ஸ், அதாவது என்னன்னா வாரிசு அரசியல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, அதை ஜூம் பண்ணிக்கோங்க, மக்கள் பார்க்கட்டும். பிஜேபியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கான டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ். பாஜக ஒன்றும் இதை தனக்கேற்பார் போல வாரிசு அரசியலை செய்யக்கூடிய அளவுக்கு யோக்கியவான்கள் கிடையாது. அவர்களுடைய தலைவர்கள்ல எத்தனை பேர் இருக்கிறாங்க லிஸ்ட் இருக்கு, 7ல இருந்து Z வரைக்கும் இருக்கு பாஜகவின் வாரிசு தலைவர்கள். இதை மறுத்து பேசிட முடியுமா? நாங்க என்ன சொல்றோம், இன்றைக்கு வாரிசு அரசியலை பத்தி பேசினா எங்க ராகுல் காந்தி தலைவர் நேரடியாக துணை பிரதமர் கிடைத்த போது மன்மோகன் சிங் காலத்துல துணை பிரதமருடைய பதவி ஏற்றுக்கிட்டாரா? ஏன்னா பிரதமர் இந்த இந்திய நாட்டுக்காக 12 வருட காலமாக தொடர்ந்து சிறையில் இருந்த குடும்பம் தன்னுடைய தாயை இழந்து தந்தையை இழந்து அதற்கு பின்பாக தன்னுடைய பேரப்பிள்ளைகள் இன்றைக்கு நின்று கொண்டு இன்றைக்கு கட்சியை வலுப்படுத்தி இன்றைக்கு வரைக்கும் அல்லது பதவி சுகத்தை அனுபவிக்காத ஒரு கட்சி இருக்குமே ஆனால் அது காங்கிரஸ் கட்சியாக தான் இருக்கும். இதுல உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கா? அவருடைய ராஜீவ்காந்தி அவருடைய இந்திரா காந்தி அம்மையார் சுட்டுக் கொல்லப்பட்டார், யாருக்காக? இந்திய நாட்டுக்காக. அதே நேரத்தில் நேரு அவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டார், எதனால? இந்திய நாட்டுக்காக. ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டார், எதற்காக? இந்திய திருநாட்டுக்காக. அப்படி தன்னுடைய ரத்தத்தையும் குருதியும் சிந்தி இந்திய திருநாட்டுக்காக தன்னுயிர் இருத்த குடும்பத்திலிருந்து வந்த தலைவர் இன்றைக்கு வரைக்கும் பிரதமர் ஆகல. அவர் எப்படி நீங்க வாரிசு அரசியல் தலைவர்னு போஸ்ட் ஓட்டுறீங்கன்னு எனக்கு புரியல. இது எது மாதிரியான கருத்தை செலுத்துகிறது? தவெகவுடைய கூட்டணியை பொறுத்தளவுக்கு விஜய் அவர்களுக்கு காங்கிரஸ் கட்சி மீது ஒரு மோகம் இருக்கிறது. இவர் பல்வேறு மேடைகளை சொல்லியிருக்கிறாரு, காங்கிரஸ் கட்சி ஒரு நல்ல கட்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது அவருடைய கருத்து. அவருடைய கருத்து கூட பேசக்கூடாதுன்னு ஏன் விரும்புறீங்க? சரி, நாங்க என்ன கேட்கிறோம், 26 சட்டமன்ற தேர்தல், அதன் காரணமாக தவெக கூட்டணி செல்கிறதான்றீங்க. 29 வந்து விட்டால் பிரதமர் வேட்பாளர் என்ற ஒற்றை புள்ளியை நோக்கி தான் தவெக நகரணும். அப்படி என்றால் இப்பவே சொல்றோம், 2029 ஏன் காங்கிரஸ்க்கு அவர் ஆதரவு கொடுக்க மாட்டாரா?
குரூப்பா ரெண்டுறீங்க.
ஏன் அவர் தான் சொல்லிட்டாருங்க, பாஜக தான் என் சித்தாந்த எதிரின்னு சொல்லிட்டாரு. அப்ப பிரதமர் வேட்பாளராக தேசிய கட்சி இரண்டாவது பெரிய கட்சி இது, முதல் பெரிய கட்சி இது. காங்கிரஸுக்கு நிகராக பாஜகவுக்கு நிகராக எந்த கட்சி இருக்கு?
ஓகே. ஓகே.
நான் கேட்கக்கூடிய கேள்வி லாஜிக்கா புரிஞ்சுங்க. பாஜக சித்தாந்த எதிரின்னு சொல்லிட்டாரு.
இல்ல விஜய் ஜனதா தளம் போல பட்நாயக்கு போல அவர் வந்து ஒரு தனி ரூட் எடுக்கலாம்ல அவரு.
இல்ல நான் எங்க இருந்து அவர் தான் தெளிவா சொல்லிட்டாருங்க, காங்கிரஸ் கட்சின்றது நல்ல கட்சின்னு பல மேடைகள்ல சொல்லியிருக்கிறாரு.
ஓ.
அதை தாண்டி பாஜக என்பது என்னுடைய சித்தாந்த எதிரின்னு சொல்லிட்டாரு. 2029 நேர காலகட்டங்கள்ல பிரதமர் வேட்பாளர் என்று ஒற்றை புள்ளி நோக்கி வந்தால் அந்த நேரத்துல தவெக கூட்டணியை பத்தி பேசுங்க, அது நியாயம்.
ஓகே.
அதே நேரத்துல திடீர்னு அதிகார பகிர்வை குறைத்து விட்டால் திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய அகில இந்திய தலைமை கண்டிப்பாக இந்த கூட்டணியை பத்தி மறுபரிசீலனை செய்யும்.
நிச்சயமா சார், பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
Thank you.